அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துங்க. ஒரு தோப்பு ஒன்று வந்திருக்கு. ஒரு இருபது சென்ட் உங்களுக்கு ரோட்டு பாதை, ரோடு பாதை அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. ஒரு இருபது சென்ட் வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம அம்மாண்டிவிளை to இரணியல் ரோடு, அம்மாண்டிவிளை to இரணியல் ரோடு, அதில் தலைக்குளம் பக்கம் நல்ல ஒரு ரோட்டு பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. இந்த பென்சிங் போட்டிருக்க இடம் தான். கன்னியாகுமரி மாவட்டம் அம்மாண்டிவிளை to இரணியல் ரோடு. நல்ல ஒரு ரோட்டு பாதையோட உங்களுக்கு நல்ல ஒரு ரோடு, அருமையான ஒரு ரோடு. ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது எல்லாமே இப்போ நமக்கு தான். இது வரைக்கும் வரும். என்ன வடக்கு பாருங்க கல் இது வரைக்கும் வரும் பார்த்துருங்க. இருபது சென்ட் சுற்றி பாதை. ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க, பேசிக்கிடலாம். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். Eight nine zero three nine one three four nine five, eight nine zero three eight nine zero three nine one three four nine five. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு யாருக்காவது இடங்கள் வாங்கணும் விற்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிடுங்க. Okay, thank you.